பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தில் மயிலாடுதுறை மாவட்டத்தை சேர்த்திருப்பதற்கான அறிவிப்பு அரசிதழில் வெளியிடப்பட்டுள்ளது. 2020ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் காவிரி டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட சிறப்பு வேளாண் மண்டலமாக அறிவிப்பதற்கான சட்ட முன்வரைவு தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டது. ஆளுநர் ஒப்புதல் அளித்ததை அடுத்து அந்த மசோதா சட்டமானது. இதனைத் தொடர்ந்து 2020ஆம் ஆண்டு பிப்ரவரி 22ஆம் தேதி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல மேம்படுத்துதல் சட்டத்தை அரசிதழில் தமிழக அரசு வெளியிட்டது. அந்த வகையில் தஞ்சை, திருவாரூர், நாகை ஆகிய 3 மாவட்டங்கள், கடலூர் மாவட்டத்தின் காட்டுமன்னார் கோவில், மேல்புவனகிரி, கீரப்பாளையம், பரங்கிப்பேட்டை, குமராட்சி, புதுக்கோட்டை மாவட்டத்தின் அறந்தாங்கி, ஆவுடையார் கோயில், மணல்மேல்குடி, திருவரங்குளம், கரம்பக்குடி ஆகிய வட்டாரங்கள் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்திற்கு உட்பட்ட பகுதிகளாக அறிவிக்கப்பட்டன. இந்நிலையில் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல மேம்படுத்துதல் சட்டத்தின் கீழ் ஏற்கனவே உள்ள மாவட்டங்களுடன் புதிதாக உருவாக்கப்பட்ட மயிலாடுதுறை மாவட்டத்தைச் சேர்த்து அரசிதழில் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதனையடுத்து இரும்பு தாது செயல்முறை ஆலை, அலுமினியம் உருக்காலை, எண்ணெய், நிலக்கரி படுகை, மீத்தேன் ஆலைகள், ஹைட்ரோ கார்பன் வாயு எடுத்தல் உள்ளிட்ட ஆய்வுகளுக்கு அங்கு அனுமதி வழங்கப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.